அனைவருக்கும் வணக்கம். மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யறனால ஏற்படுற மாபெரும் அதிசயத்தை பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது யாருக்குமே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம வந்து உதவி செய்யும் போது அந்த பிரபஞ்ச பேராற்றல், அந்த சிவ பரம்பொருளே வந்து திரும்பி பார்ப்பாராம், இவன் யாரா, இவன் என்னோட வேலையை இவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட விதி எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குன்னா, உன்னிடம் இருப்பதை கொடு, உன்னிடம் இல்லாத அனைத்தையும் நான் கொடுக்கின்றேன். அதாவது உங்ககிட்ட வந்து என்ன இருக்கோ நீ அதை கொடுத்தா போதும்பா, உன்கிட்ட என்னென்னலாம் இல்லையோ அதை நான் கொடுக்குறேன் அப்படின்றதான் இந்த பிரபஞ்ச விதியா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கோடி ரூபா வந்து வச்சிருக்காரு. அந்த ஒரு கோடி ரூபால இருந்து ஒரு லட்ச ரூபா வந்து இன்னொருத்தருக்கு வந்து கொடுத்துட்றாருன்னு வச்சுப்போம். இன்னொருத்தவங்க கிட்ட வெறும் நூறு ரூபா தான் இருக்கு. அந்த நூறு ரூபால இருந்து ஒரு ரூபா கொடுக்குறாங்க. இப்ப ரெண்டுமே சரிசமமான்னு பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது அவர் ஒரு லட்ச ரூபா போட்டாரு, அவர் பெரிய ஆளு, இவன் என்னடா ஒரு ரூபா தான் போட்டிருக்கான் பிச்சைக்காரன் அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனா அந்த இறைவனோட கணக்குப்படி பர்சன்டேஜ் கணக்கு தான். ஒரு கோடி ரூபால ஒரு லட்ச ரூபான்றது ஒரு சதவீதம்ன்ற மாதிரி நூறு ரூபால ஒரு ரூபான்றது ஒரு சதவீதம், அவ்வளவுதான். இறைவனோட பார்வையில இரண்டு பேரும் சரிசமம். அவங்க கிட்ட என்ன இருக்குதோ அந்த இருப்பு நிலையில இருந்து அவங்க கொடுக்கறது அப்படின்றது மட்டும்தான் இறைவன் வந்து இங்க ஒரு பிரபஞ்ச விதியாவும் அப்படிதான் இருக்கு. இப்போ ஒருத்தர் நூறு பேருக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு வளங்கள் இருக்கனால நூறு பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களுக்கு தான் சாப்பாடு கொடுக்கணுன்ற அளவுக்கு இருக்கு, அவர் வந்து ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொருத்தவங்க கிட்ட அது கூட இல்லை அப்படின்ற பொழுது அவங்க சாப்பிட்ற சாப்பாடு அந்த தட்டுல இருந்து ஒரு கைப்பிடி அள்ளி வச்சா போதும், அதையும் வந்து ஒரு காக்கா வந்து சாப்பிடும், அப்படி இல்லாட்டினா புறா வந்து சாப்பிடும், இல்லாட்டினா அணில் வந்து சாப்பிடும், அப்படி வந்து வைக்கலாம். அது கூட இல்லாட்டினா வெறும் ஒரு சின்ன ஒரு சர்க்கரை வந்து நீங்க அள்ளி வச்சா போதும், அதை வந்து ஏதாவது ஒரு எறும்பு வந்து சாப்பிடும். இப்ப இந்த இடத்துல வந்து நம்ம எந்த அளவுக்கு கொடுக்கும் தன்மையில் இருக்கிறோமோ அது மட்டும்தான் அங்க வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து எதிர்பார்க்கறாங்க. என்கிட்ட ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை, இங்க உங்ககிட்ட இல்லைன்றதே இல்லைன்றதான் இங்க பிரபஞ்ச விதியா இருக்கு. நம்ம வந்து அப்படியே நினைச்சுக்கிறோம், நம்ம கிட்ட அது இல்லை இது இல்லை, பண்ணா பிரம்மாண்டமா தான் பண்ணணும். இங்க அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா போதும், அது வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு திரும்பி வரும் பொழுது மாபெரும் மிராக்கலா வரும். சரி, என்கிட்ட இது எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நம்ம கிட்ட ஒரு இன்சொல் நன்சொல் வந்து இருக்கு. இப்போ ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு கஷ்டத்தோட உங்ககிட்ட வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆறுதலா ஒரு நாலு வார்த்தை நீங்க சொன்னா அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து லைஃப்ல ஏதோ ஒரு கொலாப்ஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு சூசைட் முடிவுக்கே போயிட்டாருன்னு வச்சுப்போம். ஆனா அவர் வந்து அதை வெளியே சொல்லாம உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, ஆஹ் இந்த மாதிரிங்க அந்த மாதிரிங்கன்ற மாதிரி மேலோட்டமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க அவர் வந்து அவரோட பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னு உண்மையாலே இறங்கி இந்த உயிரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு நீங்க வந்து இந்த மாதிரி கதைகள்லாம், இந்த சில கதைகள்லாம், அதாவது ஒரு புத்துணர்ச்சி கதைகள்லாம் சொல்லி அவங்க மனசை மாத்தி ஏதோ ஒன்று பண்ணி மாத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அவரும் அவரோட வாழ்க்கையில போயிட்டு சில பல சேஞ்சஸ்லாம் பண்ணி மாத்திடுறாரு. மாத்தினதுக்கு அப்புறம் அவரு அதை வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் வந்து கொடுத்துருது. அந்த தற்கொலை எண்ணங்கள்லாம் போயிட்டு ஒரு மாபெரும் ஆற்றல் படைத்த மனிதரா வந்து மாறிடுறாரு. அவர் நிச்சயம் உங்களை வந்து தேடி வருவாரு. நீங்க வந்து அந்த நேரத்துல கொஞ்சம் ஒரு கீழ்நிலையில இருந்தாலும் அவரோட உதவி உங்களுக்கு கிடைச்சி நீங்க கீழ்நிலையிலேருந்து ஒரு மாபெரும் ஒரு உயரத்துக்கு போற அளவுக்கு நீங்க வந்து உங்க வாழ்க்கையை வந்து மாத்திக்கிறதுக்கு அவரு வந்து ஒரு கருவியை வந்து பயன்படுவாரு. இது எல்லாத்துக்குமே வந்து நீங்க அன்னைக்கு உங்ககிட்ட என்ன இருந்ததோ அதை எந்த எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாம கொடுத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து நிச்சயம் அதை வந்து திருப்பி செய்யும். இன்னும் சில சுச்சுவேஷன்ல நமக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாது. அந்த நேரத்துல வந்து நம்ம களத்துல இறங்கி அவங்களுக்கு உதவியும் செய்ய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்துல ஒண்ணுமே பண்ண வேணாம், இறைவா இந்த உயிரை காப்பாத்து அப்படின்ற மாதிரி நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டு விலகுறனால அந்த கோரிக்கை வந்து இந்த பிரபஞ்சத்துல பட்டு அந்த ஒரு எதிரொலினால அவர் வாழ்க்கையில சில மாற்றங்களும் வரலாம். அதனால நீங்க வந்து நம்ம கிட்ட இல்லைன்ற ஒரு விஷயமே இல்லைன்னு முத நம்ம நம்பினா மட்டும்தான் உண்மையாலே இல்லைன்ற ஒரு விஷயம் நம்ம விட்டு போகும். நன்றி.